அனைவருக்கும் இனிய வணக்கம். Dream India Education, நான் உங்கள் செந்தில்குமார் கண்ணன். கேள்வி பதில் நிகழ்ச்சி பன்னிரெண்டு. அதாவது நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சியின் மூலயமா நிறைய கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லிட்டே வரோம். குறிப்பாக எல்லாமே வந்து படி அதாவது கல்வித்துறை சார்ந்ததும் மற்றும் போட்டித் தேர்வுகள், வேலை வாய்ப்புகள் சார்ந்தது மட்டும்தான் கேள்விகள் மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு பதில் சொல்கிறோம். மற்றபடி வேற எந்த சாதாரணமான கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்றது கிடையாது. முழுக்க முழுக்க கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகள் மற்றும் வேலை வாய்ப்புகள் இது பற்றிய நிகழ்வுகளுக்கு மட்டும்தான் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம். சரி, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். முதல் கேள்வி, கண்டென்ட் கிரியேட்டர் என்பது எந்த வகையான படிப்பு, எந்த பல்கலைக்கழகம் இந்த படிப்பை வழங்குகிறது? கண்டென்ட் கிரியேட்டர் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். நேற்று நம்ம வந்து கேள்வி பதில் நிகழ்ச்சியில் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், கேள்வி பதில் சொல்லியிருந்தோம். என்னென்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்பு அது வந்து இந்த சமூக வலைதளங்கள் வந்ததுக்கு அப்புறமா வளர்ந்து வரக்கூடிய ஒரு துறை. அதே மாதிரி தான் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மாதிரியே தான் நம்ம கண்டென்ட் கிரியேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இதுவும் சமூக வலைதளங்கள், ஊட ஊடகங்கள் மற்றும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலலாம் வந்து விளம்பரத்துக்காக ஒரு கண்டென்ட்டை ரெடி பண்ணுறது, நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள்லாம் இருக்கலாம். அந்த நிறுவனங்களுடைய பொருட்களை வந்து மக்கள்கிட்ட சந்தைப்படுத்தும் போது சில வித்தியாசமான அணுகுமுறைகளின் மூலமாக அதை ஈஸியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பணியை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த கண்டென்ட் கிரியேட்டர்கள். புது புது விஷயங்களை உருவாக்கிக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஐடியாக்களை ரெடி பண்ணக்கூடியவர்கள் தான் இந்த கண்டென்ட் கிரியேட்டர்கள். இது வந்து பல்கலைக்கழகங்களில் பெருசாக எங்கேயும் இது வரைக்கும் வரல. இப்போது பெரிய பெரிய தனியார் நிறுவனங்கள் அந்த மாதிரி தான் வந்து கண்டென்ட் கிரியேட்டரை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக ஆன்லைனில் அந்த மாதிரி சில இன்ஸ்டியூட்லாம் இந்த மாதிரி கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கண்டென்ட் கிரியேட்டர் அப்படின்றது அப்படின்றதுக்கு வந்து அடிப்படையாக நல்ல வந்து சமயோஜித புத்தி இருக்கணும், அதுதான் மெயின். மற்றபடி நல்ல நாலேஜ், நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருந்தாவே நீங்கள் நிறைய ஐடியாக்களை உருவாக்கி கொடுக்கணும். நன்றி. பல்கலைக்கழகங்களில் இந்த படிப்பு இன்னும் இல்லை. ஆக்குபேஷனல் தெரப்பி என்றால் என்ன, அது எத்தனை வருட படிப்பு, எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்குறேன். ஆக்குபேஷனல் தெரப்பி ஃபிசியோதெரப்பி இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது ஆக்குபேஷனல் தெரப்பி. ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள், அது மாற்றுத்திறனாளிகள், அது மனநிலை பாதித்த குழந்தைகள், அவர்களெல்லாம் வந்து கையாளக்கூடிய, அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய, அவர்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய அற்புதமான படிப்பு இது. வந்து நான்கு ஆண்டுகள் படிப்பு, ஆறு மாதம் வந்து உள்ளுறை பயிற்சி, அதாவது இன்டர்ன்ஷிப் சொல்லக்கூடிய மருத்துவமனை பயிற்சி, ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், நல்ல அற்புதமான படிப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கல்லூரிகளில் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அரசு கல்லூரிகளில் ஒன் ஒன்று இரண்டு கல்லூரிகள் மட்டும்தான் இருக்குது. தனியார் கல்லூரிகள்லையும் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த கல்லூரிகள் தான், ஒரு பத்து கல்லூரிகளில் தான் ஆக்குபேஷனல் தெரப்பி இருக்குது. கவுன்சிலிங் மூலிமா, பேராமெடிக்கல் கவுன்சிலிங் மூலமாக நீங்கள் போகலாம். அப்படி இல்லைன்னா ஆக்குபேஷனல் தெரப்பி எந்த கல் எந்த கல்லூரிகள் இருக்குன்னு பார்த்துட்டு நேரடியாகவும் போயிட்டு நீங்கள் மேனேஜ்மெண்ட் சீட்டில் சேரலாம். இதுதான் ஆக்குபேஷனல் கல்வி பற்றுது. குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் இன்னைக்கு நிலைமைக்கு தனியார் கல்லூரிகளில் ஒரு லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் வாங்குறாங்க. மறு அரசு கல்லூரிகளில் குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வருஷத்துக்கான ஃபீஸ். கண்டிப்பாக நல்ல படிப்பு, நல்ல வேலை வாய்ப்பு உள்ளது, நிச்சயமாக எடுத்து படிக்கலாம். ஒருங்கிணைந்த பிஎஸ்சி பிஎட் படிப்புக்கு ஏதாவது நுழைவுத் தேர்வு உள்ளதா? எங்கு படிக்கலாம்? எவ்வளவு செலவாகும்? அதாவது மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க. என்னென்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள எல்லா கல்லூரிகள்லையும் பிஎஸ்சி அப்புறம் தனியாக பிஎட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் கல்வியியல் கல்வி கல்லூ கல்வியியல் கல்வியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒருங்கிணைந்த பிஎடை தான் கொடுக்கணும். பிஎஸ்சி பிஎடு, எம்எஸ்சி பிஎட் அந்த மாதிரி ஒருங்கிணைந்த படிப்புகளை தான் வழங்கணும். தனிப்பட்ட முறையில் பிஎடை வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய கல்லூரிகள் அதுக்கான இப்போவே வந்து ஒரு ஒரு சில கல்லூரிகள் அந்த மாதிரி கொஞ்சமாக மாறிட்டு வராங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு உள்ள கண்டிப்பாக அனைத்து கல்லூரிகளுமே மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் நுழைவுத் தேர்வுலாம் எதுவும் கிடையாது. நல்ல மதிப்பெண்கள் டிகிரியில் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா, சாரி ப்ளஸ் டூவில் நல்ல மதிப்பெண்களோட கல்வியியல் கல்லூரிகளை போய் நீங்கள் அவங்க நோட்டிஃபிகேஷன் வரும்போது பார்த்துட்டு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல அதாவது மார்க்கோட அடிப்படையில் அவங்க வந்து உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் வேணும்னு கேட்பாங்க. அது மூலயமா நீங்கள் இது பண்ணலாம். பெருசாக வந்து செலவாகாது. வருஷத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அதுக்குள்ளே ஃபீஸ் வரும். கண்டிப்பாக வந்து ஒருங்கிணைந்த படிப்புன்னு சொல்லும்போது இது நான்கு ஆண்டுகள், மூன்று பிஎஸ்சி ஒரு ஆண்டு பிஎடு, நான்கு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகளாக மாற்றலாம் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையும் அரசாங்க வட்டத்துக்குள் சென்று கொண்டிருப்பதாக நம்பிக்கைக்குரிய கல்வியாளர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். நன்றி. பொதுத் தேர்வு எழுதும் பத்து பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு எது முக்கியம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. பொதுத் தேர்வு எழுதக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு இவங்களுக்கெல்லாம் என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டாங்க. என்ன அப்படின்னா, ஆஃப்டர் ப்ளஸ் டூக்கு அப்புறம் பத்து விடுங்க, பத்து ஒன்றும் பெரிய நம்ம பெருசாக பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு ஒரு பெரிய கல்வி நிறுவனங்களை போயிட்டு நம்ம சேர போகிறதில்லை. ஆனால் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பெரிய கல்வி நிறுவனங்களை நோக்கி போகிறோம். ஆஃப்டர் டுவெல்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீட் மற்றும் ஜேஇஇ போன்ற நுழைவுத் தேர்வுகள் நுழைவுத் தேர்வுகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அப்போ அதை மனசில் வச்சு நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே படிக்கணும். நீட் போன்ற தேர்வுகளாக இருக்கட்டும், ஜேஇ போன்ற தேர்வாக இருக்கட்டும், நீங்கள் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய பேசிக் சப்ஜெக்டில் உங்களுடைய பள்ளி கல்லூரி பள்ளியில் இருக்கக்கூடிய பாடப்புத்தகங்களில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜியில் நீங்கள் தரவாக இருந்தீங்க அப்படின்னா அத்தனையும் புரிஞ்சு படிச்சுங்க. ஒவ்வொரு பாடத்தையும் புரிந்து உள்வாங்கி படிச்சுங்க அப்படின்னு சொன்னால் பின்னாடி நீங்கள் உங்களுக்கு ஜேஇ, நீட் போன்ற தேர்வுகள் எழுதுவதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும். புரிஞ்சு படிங்க, அந்த பொருளை உணர்ந்து படிங்க, அப்போ கண்டிப்பாக நம்ம பண்ண முடியும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பசங்களுக்கு. மற்றபடி மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தான். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும்போது பேசிக்காக நிறைய விஷயங்களை கல் பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த பாடப்புத்தகங்களில் பாடப்புத்தகங்களை வர வர சொல்லக்கூடிய விஷயங்களை ரொம்ப உள்வாங்கி ஆழ்ந்த உணர்வோடு நீங்கள் படிக்கும்போது மற்றதெல்லாம் உங்களுக்கு அடுத்த விஷயந்தான். நல்ல உணர்வோட நிறைய புத்தகங்களை வந்து அந்த கருத்துக்களை ஆழ்ந்து உள்வாங்கி படிங்க, அது சிறப்பானதாக இருக்கும். உயர்நிலை கல்வி உயர்கல்வியை முடிவு செய்வது பத்தாம் வகுப்பு முடித்த பிறகா பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகா எது சிறந்தது? உயர்கல்வியை நான் முடிவு பண்ணலான் இருக்கேன் சார். நான் டென்த்து முடிச்சோடனே நான் உயர்கல்வி போயிடலாமா, ப்ளஸ் டூ முடிச்சோடனே உயர்கல்விக்கு போகலாமா அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உயர்கல்விக்கு போகக்கூடியது வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு தான். பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஓரளவுக்கு தெ அப்போ பன்னெண்டாம் வகுப்பு முடிக்கும் போது பதினேழரை பதினெட்டு வயசு இருக்கும் உங்களுக்கு. அப்போ அந்த வயசில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஓரளவுக்கு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நல்ல ஒரு சிந்தனை இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பயாலஜி பிடிச்சிருந்தா மெடிக்கல் லைனில் போனால், மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரினா இன்ஜினியரிங் லைனில் போனால், இல்லை அக்கௌண்டன்சி இந்த பேங்க் பர்சனாலிட்டி மாதிரி போகணுன்னாலும் போகலாம், அக்ரிகல்ச்சர் போகலாம், லா போகலாம். அப்போ ஒரு தெளிவு உங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னா ப்ளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் அந்த உங்களுடைய கல்வி, அந்த பன்னெண்டு வருட கல்வி வாழ்க்கையில், பள்ளி கல்வி வாழ்க்கையில் நீங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் ரொம்ப பிடிச்சிருக்கோ அது சார்ந்த உயர்கல்வி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். விடுதிகளில் தங்கி படிக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவர் மாணவிகள் எந்த விஷயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. விடுதியில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த விஷயத்துல தெளிவாக இருக்கணும்னா நண்பர்களை தேர்வு செய்வதில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். பழக்க வழக்கங்கள் ரொம்ப நல்ல பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக கற்றுக்கணும். கெட்ட தீய பழக்க வழக்கங்கள் பக்கம் போயிடக்கூடாது. இன்னொன்று, எண்ட் ஆஃப் the டே நம்ம இந்த ஸ்கூலை விட்டு போகும்போது இல்லை இந்த காலேஜை விட்டு போகும்போது இந்த ஸ்கூலுக்கோ இந்த காலேஜுக்கோ எதுக்காக நம்ம வந்தோம், அந்த வேலையை நம்ம ஒழுங்காக செஞ்சுருக்கிறோமா அப்படின்னு பார்த்துட்டு போகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபோர் இயர்ஸ் ஒரு கோர்ஸ் படிக்கிறீங்க, அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு அந்த ஃபோர் இயர்ஸ்க்குள்ள அரியர் இல்லாமல் அந்த டிகிரியை முடிச்சுட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா தான் நீங்கள் ஹாஸ்டல்லையோ இல்லை கல் அந்த கல்லூரியில் படித்ததுக்கோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நியாயம் இருக்குது. அதை விட்டுட்டு நான் அந்த ஸ்கூல் டைமிங் டூரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் நான் அரியர் வச்சுக்கிட்டு படிக்கிறேன் அப்படின்னா அது அது சிறந்த ஒரு இது இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய போட்டியான உலகத்தில் வந்து ஏகப்பட்ட போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் வந்து நாம் வந்து நம்ம அந்த டூரேஷனுக்குள்ளே சில விஷயங்களை முடித்து பர்ஃபெக்டாக இருக்கும்போது தான் அடுத்தடுத்த விஷயங்களுக்கு நம்ம போயிட்டே இருக்க முடியும். அதனால் வந்து பள்ளி கல்லூரி எதுவாக இருந்தாலும் விடுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக நல்ல நண்பர்களை தேர்வு செய்யணும், நல்ல பழக்க வழக்கங்களை தொடர்ந்து கடைபிடிக்கணும். எதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்றத உணர்ந்து அந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த அந்த படிப்பை முடிச்சுட்டு வெளியில் வரணும். இதுதான் பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய விடுதி மாணவர்கள் ரொம்ப உஷாராக இருக்கும்.
ப்ளஸ் டூ முடித்து விட்டேன், பிஎஸ்சி கேட்டரிங் டெக்னாலஜி படிக்க விரும்புகிறேன். நுழைவுத் தேர்வு ஏதாவது எழுத வேண்டுமா? எந்த பல்கலைக்கழகம் இந்த படிப்பை வழங்குகிறது? எவ்வளவு செலவாகும்? அதாவது இப்போது இந்த பிஎஸ்சி அலைடு ஹெல்த் சயின்ஸ்னு சொல்லிட்டு ஒரு படிப்பு இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். B Sc cardiology, B Sc emergency care technician, அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய மருத்துவமனையெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த அலைடு ஹெல்த் சயின்ஸை வந்து அடிஷ்னலாக எடுத்து லைசன்ஸ் வாங்கி, அதாவது அப்ரூவ்டு வாங்கி காலேஜ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல்கள்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த கேட்ரிங் சர்வீஸை வந்து அவங்களே வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்து பர்மிஷன் வாங்கி அவங்கள நடத்த ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தான் அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ டெவலப் ஆகிட்டு வருது. எல்லா நிறைய நிறைய பல்கலைக்கழகங்களில், தனியார் மற்றும் அரசு பல்கலைக்கழகங்களில் இந்த படிப்பை வழங்கிட்டு இருக்காங்க. உலக அளவில் வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பு, சிறந்த படிப்பு. உணவு தேவை தினந்தோறும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இவர்களுக்கும் நல்ல ஒரு வேலைவாய்ப்பு உத்தரவாதம் உள்ள ஒரு படிப்பு. செலவை பொ பொறுத்து பார்த்தீங்கன்னா கல்லூரிகளுக்கு கல்லூரி மாறுபடும். அதனால் வந்து நீங்கள் நல்ல கல்லூரிகளை செய்முறை பயிற்சி அதிகம் அதிகமாக கொடுக்கக்கூடிய கல்லூரிகளை தேர்வு செஞ்சு படிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். ப்ளஸ் டூ முடித்து விட்டேன், பிஎஸ்சி சைக்காலஜி படிக்க உள்ளேன். இப்படிப்பை சாதாரண கல்லூரிகளில் படிக்கலாமா அல்லது துணை மருத்துவக் கல்லூரிகளில் தேர்வு செய்யலாமா? எவ்வளவு செலவாகும்? அது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பிஎஸ்சி சைக்காலஜி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போது சைக்காலஜி அது வந்து இப்போ சைக்காலஜி வந்து அதுக்கு முன்னாடி அரசு அரசு கல்லூரிகளில், கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இருந்து இப்போ சைக்காலஜி வந்து அது வந்து ஒரு மருத்துவ பாடப்பிரிவாக மாற்றி அலைட் ஹெல்த் சயின்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, மருத்துவக் கல்லூரிகளில் அது ஒரு பாடமாக வச்சுருக்கிறாங்க. அதனால் வந்து இதை வந்து நீங்கள் மருத்துவத்துறை சார்ந்த கல்விகள், அந்த பேராமெடிக்கல் கல்லூரியோ இல்லை ஒரு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜையோ இந்த சைக்காலஜியை படிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கிளினிக்கல் சைக்காலஜி அப்புறம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் எம்எஸ்சியில் போகும்போது உங்களுக்கு இன்னும் அதிகமான மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகள்லாம் வரும். பேசிக்காக பிஎஸ்சி சைக்காலஜி அது எல்லாமே வந்து மருத்துவத்துறை சார்ந்த கல்லூரிகளில் படிச்சிங்கன்னா எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். பெரிய செலவெல்லாம் ஒன்றும் இல்லை, குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு செலவாகும். அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். வானவில் மன்றம், தமிழக பள்ளிகளில் வானவில் மன்றம் எதற்காக செயல்படுகிறது, அதன் பணி என்ன அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது வானவில் மன்றம் தமிழ் அதாவது தமிழக பள்ளிகளில் வானவில் மன்றம் எதுக்கு இருக்குது அப்படின்னா, இந்த அடல் இன்குபேஷன் மையம்னு சொன்னோம்மா, படிக்கும் போதே அந்த அந்த அடல் இன்குபேஷன் மையம் நம்ம இப்போ ஒன்று பார்த்தோம். அது மாதிரி இந்த வானவில் மன்றம்ன்றது நிறைய மாணவர்களுடைய அறிவியல் சிந்தனைகளை ஊக்கப்படுத்துறதுக்காகவும் அவர்களுடைய ஆற்றலை வந்து வெளிக்கொண்டு வருவதற்காகவும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய புதிய புதிய திறமைகளை வெளி வெளிக்கொண்டு வருவதற்காகவும் அறிவியல் மற்றும் அவர்களுடைய துறை சார்ந்தோ அல்லது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சொல்லக்கூடிய எல்லா விதமான திறமைகளையும் வெளிக்கொண்டு வரு கொண்டு வருவதற்காக பள்ளிகளில் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் வானவில் மன்றம். நன்றி. இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சி சிறப்பானதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளை யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் மற்றும் நம்முடைய சேனலில் உங்கள் கேள்விகளை அனுப்பலாம். நேரடியாக தொலைபேசியின் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுடைய கேள்விகளை அனுப்பலாம். நன்றி. தொடர்ந்து உங்களுக்கான பல்வேறு விதமான கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு போட்டி மற்றும் நுழைவுத் தேர்வுகளை பற்றி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பேன். எல்லா வகையிலும் நம்முடைய கிராமப்புற மாணவர்களுக்கு முக்கியமாக பயன்படக்கூடிய வகையில் நம்முடைய தொகுப்புகள் இருக்கும். அந்த வகையில் அனைத்து மாணவர்களுக்கும் கல் பள்ளி கல்லூரி மாணவர்களும் இதை பார்த்து பயன்பெறுமாறு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.